அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம வீட்டில் என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் பண்ணோன்னா பணமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், நிம்மதியாக இருக்கட்டும், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வரும். ஸோ அது மாதிரி உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான மாற்றங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். தேவையில்லாத துணிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து பீரோலே ஒரு ஓரமாக மடித்து வச்சிட்ருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாத துணியெல்லாம் மூட்டையாக கட்டி நம்மளோட ஸ்லாபில் வந்து தூங்கிட்டு இருக்கும். ஸோ அது மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்க துணிகள்லாம் வந்து எடுத்து நம்ம வந்து வெளியில் போட்டுருங்க. உங்களுக்கு பத்தாத துணியாக இருக்குது, ஆனால் நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா யாருக்காவது யூஸ் பண்ணுறதுக்கு கொடுங்க. இல்லை டேமேஜ் ஆயிடுச்சு, அது யூஸே பண்ண முடியாது அப்படின்னா அதை வந்து தூக்கி போட்டுருங்க. இது மாதிரி பழைய துணி, தேவையில்லாத துணியை பீரோவில் வைக்கிறதையும் அவாய்ட் பண்ணுங்கள். அதை மூட்டையாக கட்டி ஸ்லாபில் இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க, எடுத்து போட்டுருங்க. இதுதான் வந்து முதல் விஷயம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, சில பொருட்கள் வந்து நம்ம யூஸே பண்ண மாட்டோம், ஆனால் நம்ம வீட்டில் வந்து ஒரு இடத்த வந்து அடைச்சிட்ருக்கோம். அதை பார்க்கும்போதெல்லாம் எதுக்குடா இந்த பொருள் வாங்கணும், இவ்வளோ காசு போட்டு வாங்கி வீணாக போயிடுச்சு, தேவையில்லாமல் வந்து இடத்த வேற அடைச்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொருளை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி அது உபயோகமே இல்லாமல் பல வருஷமாக உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஓரத்தில் கிடக்குது அப்படின்னா அந்த பொருளை வந்து ஒன்று விற்றுருங்க, இல்லை யாருக்காவது கொடுத்துருங்க. ஏன்னா அதை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு வந்து மன உளைச்சல் ஆகும். ஸோ அதனால் அந்த பொருட்கள் வந்து வீட்டில் வச்சுக்க வேண்டாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு மிக்சி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப வருஷமாக அது ஓடிட்டுருக்கு. திடீர்னு பார்த்திங்கன்னா அது வந்து ஓடுறது கொஞ்சம் கம்மியாயிடும், சரியாக ஓடாது, அதோட ஒர்க்கிங் கண்டிஷன் வந்து மோசமாயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு புதுசாக ஒரு மிக்சி வாங்குவோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த பழைய மிக்சியும் தூக்கி போட மாட்டோம். அதான் ஓடிட்டு இருக்கே, ஏதோ அப்படி சுமாராவது ஓடுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய மிக்சியும் இருக்கும், புது மிக்சியும் இருக்கும். ஒன்று நமக்கு வந்து தேவையில்லாமல் ஒரு இடத்த அடைச்சிட்ருக்கோம். ரெண்டாவது அதை வந்து நம்ம பயன்படுத்தவே போகிறதே கிடையாது. ஸோ வந்து அதை வந்து தூசி தட்டி அதையும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து புதுசு பழசுன்னு வந்து நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மிக்சி அது மாதிரி இருக்கும், கிரைண்டர் அந்த மாதிரி இருக்கும், டிவி, ஃப்ரிட்ஜ் இது எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டாக வச்சுருப்பாங்க. அந்த பழசும் இருக்கும், புதுசும் இருக்கும். ஒன்று உங்களோட பழைய பொருள் முழுசாக வந்து அது வேலை செய்கிறத நிப்பாட்டினதுக்கப்புறம் அது வந்து யூஸே பண்ண முடியாது அப்படிங்கிறப்போ புதுசாக வாங்குங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா அந்த பழைய பொருளில் யாருக்காவது வந்து ஓடிட்டுருக்கு அப்படின்னா யாருக்காவது கொடுங்க, இல்லைன்னா வந்து அதை வந்து விற்றுருங்க, தூக்கி போட்டுருங்க. ஸோ வந்து இந்த ரெண்டாவது விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம செய்யணும். தேவையில்லாத பொருட்களை வீட்டில் வச்சுக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா நம்மளோட பாத்திரங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பாத்திரங்கள் வந்து உடஞ்சி போன பாத்திரத்தையும் வந்து நம்ம வீட்டில் வச்சுக்க வேணாம். ஸோ அது யூஸ் இல்லை அப்படிங்கிறப்போ அந்த பாத்திரத்தை கொடுத்துட்டு நம்ம புது பாத்திரம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் வந்து கத்திலாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது வச்சுருப்பாங்க, துரு பிடிச்சி போய் கிடக்கும், யூஸே இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த கத்தி, அருவா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நிறையா இருக்கும். ஸோ அது மாதிரி உங்ககிட்ட வந்து ஏதாவது யூஸே பண்ணாமல் நிறையா இருக்குது, துரு பிடிச்சி போய் கிடக்கு அப்படின்னா அதெல்லாமே வந்து கொடுத்துட்டு நீங்கள் புதுசாக வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். நாலாவதாக பார்த்தீங்கன்னா நகை. இது வந்து நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நகை வந்து உடஞ்சி போயிருக்கும், டேமேஜ் ஆகிருக்கும், யூஸ் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ அதை வந்து மாற்றவும் முடியாமல் அதை வந்து சரி பண்ணி யூஸும் பண்ணாமல் அது சும்மா பீரோவில் வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்கள்கிட்ட நகை ஏதாவது வந்து உடஞ்சி போயிருக்கு, இல்லை வந்து பழசாயிடுச்சு, நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு மாற்றிடுங்க. இல்லை அந்த நகையை வந்து சரி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேகு, ஷாப்பிங் பேகு, இந்த கேலண்டர் அட்டைலாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் வந்து எதுக்கு நம்ம சேர்த்து வச்சுருக்கோன்னே தெரியாமல் நிறைய பேர் வீட்டில் வந்து ஒரு இடத்துல வந்து சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க. இப்போ வந்து ஃபிஃப்த்து படிக்கும்போது ஒரு ஸ்கூல் பேக் வந்து உங்கள் பசங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சிக்ஸ்த்து படிக்கும்போது புதுசை வாங்கி கொடுத்துருப்பீங்க. ஆனால் அந்த பழசை வந்து தூக்கி போடவே மனசு இல்லாமல் அந்த பழைய பேக்கும் வந்து ஒரு ஓரத்தில் வந்து தூங்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பழைய பேக்ஸ் எல்லாம் வந்து சும்மா வந்து சேர்த்து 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 வைக்காமல் அதெல்லாமே வந்து ஒன்று யாருக்காவது கொடுத்துருங்க, இல்லை வந்து தூக்கி போட்டுருங்க. அதே மாதிரி ஷாப்பிங் பேக்குமே வந்து ஏகப்பட்டது இருக்கும். ஸோ வந்து அவ்வளோ வந்து நமக்கு தேவையான்னு கேட்டால் அவ்வளோ தேவையில்லை. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தேவையான அளவை மட்டும் வச்சுட்டு மிச்சத்தை வந்து ரேப் பண்ணி எங்காவது ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம், அங்கங்கே இல்லாமல். அதே மாதிரி கேலண்டர் அட்டையும் நிறைய பேர் வீட்டில் தூக்கியே போட மாட்டாங்க. அது அப்படியே சேர்ந்து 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 ஏதாவது ஒரு மூலையில் நம்ம புக்ஸ் இருக்க இடத்துல வந்து கிடக்கும். ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத கார்ட்போர்டு, கேலண்டர் அட்டை இதெல்லாம் இருக்குது அப்படின்னா டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெக்கரேஷனுக்காக சில பொருட்கள் வந்து நம்ம வாங்கியிருப்போம், எங்கேயாவது போகும்போது பார்த்து அழகாக இருக்குன்னு வாங்கியிருப்போம். ஆனால் அந்த பொருளை வந்து நம்மளால் சரியாக மெயின்டைன் பண்ண முடியாது. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டிவி மேலே வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இருக்கும். ஆனால் அது வந்து தூசி படிஞ்சு போய் அது வந்து சரியாக நம்ம மெயின்டைன் பண்ணாமல் ரொம்ப டேமேஜ்டு கண்டிஷனில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாத சில டெக்கரேஷனுக்காக நீங்கள் வாங்கின பொருள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் நிறைய பேர் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்காக அந்த பர்த்டேவாக இருக்கட்டும் இல்லை வெட்டிங் டே அதுக்காக வந்து டெக்கரேஷனுக்காக வாங்கியிருப்பாங்க நிறைய பொருள். அந்த வாங்கி அந்த பொருள்லாம் யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அந்த பொருள்லாம் எடுத்து ஒரு மூட்டை கட்டி வச்சுருப்பாங்க, அடுத்து ஏதாவது செலிப்ரேஷன் வந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலான்னு. ஆனால் அந்த மாதிரி அடுத்த செலிப்ரேஷன் வரும்போது அதை எடுத்து யூஸ் பண்ண மாட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வாங்கி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் ஏதாவது நீங்கள் வாங்கி யூஸ் ஆகும் யூஸ் ஆகும்னு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டே இருக்கீங்க, ஆனால் யூஸே ஆகலை அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடுறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிலேருந்து ஏதாவது சாப்பாடு வாங்குவோம் இல்லையா, அப்போ வந்து நமக்கு ஒரு பாக்ஸில் போட்டு கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ் எல்லாம் நம்ம எதுக்கு சேர்த்து வைக்கிறோன்னே தெரியாது. நிறைய பாக்ஸ் எக்கச்சக்கமாக வந்து சேர்த்து ஒரு ஓரமாக நம்ம கிச்சனில் வந்து தூங்கிட்டு இருக்கோம். அந்த பாக்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஒரு தடவைக்கு மேலே யூஸ் பண்ணவும் கூடாது. அண்ட் அண்ட் இன்னொன்று வந்து அவ்வளோ பாக்ஸ் நம்ம சேர்த்து வச்சு அந்த பாக்ஸை யூஸ் பண்ண போகிறோமான்னு கேட்டால் பெருசாக யூஸும் நமக்கு இருக்காது. ஸோ அது மாதிரி வந்து அந்த use and throw box, use and throw பாட்டில்லாம் வந்து உங்களோட கிச்சனில் வந்து சேர்த்து சேர்த்து வைக்கிறத வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அது வந்து நமக்கு நல்லதும் கிடையாது, ப்ளஸ் வந்து அது நமக்கு தேவையில்லாத பொருளும் கூட. அடுத்ததாக வந்து கிச்சனை வந்து எப்போதுமே நைட் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிவிட்டு தூங்குனீங்க அப்படின்னா காலையில் வந்து உங்களுக்கு எழுந்திருக்கும் போது மைண்ட் வந்து ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டே டு டே லைஃப் வந்து பிளான் அண்ட் ஆர்கனைஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட மனசும் சரி மைண்டும் சரி ரொம்பவே கிளியராக இருக்கும். ஸோ வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி அடுத்த நாள் நமக்கு என்னென்ன வேலை இருக்குது, அதை எப்போ செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத மைண்ட்லேயே ஒரு தடவை வந்து நீங்கள் ரீகால் பண்ணி பார்த்துட்டு தூங்குனீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வேலை செய்யும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் முழுக்க முழுக்க என்ன சொல்லியிருக்கேன்னா, நம்ம வீட்டில் வந்து தேவையில்லாத பொருள் இருக்கக்கூடாது, க்ளீனாக இருக்கணும், பிளான் அண்ட் ஆர்கனைஸ்டாக இருக்கணும், இப்படி தான் சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ இதுக்கும் நம்ம வீட்டில் பணம் சந்தோஷம் சேர்றதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நம்ம வீடு சுத்தமாக இருந்தால் தான் நம்ம மனசு தெளிவாக இருக்கும், மைண்டு வந்து கிளியராக இருக்கும். ஸோ மனசும் மைண்டும் வந்து தெளிவாக சுத்தமாக இருந்தது அப்படின்னா தான் ஒரு பாசிட்டிவ் தாட்டோடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பாசிட்டிவாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு வந்து எப்படி போகணும் அப்படின்னு நம்ம மூளையே வந்து தெள்ள தெளிவாக நமக்கு வந்து வழிகாட்டும். வேறு யாரும் வந்து வழிகாட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மிகப்பெரிய சேஞ்சஸ் வந்து வரும். ஸோ வந்து என்னோடய லைஃப்பில் இது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ எப்போதுமே பார்த்திங்கன்னா எனக்கு வீடு வந்து நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, ஆர்கனைஸ்டாக இருக்குது அப்படின்னா என்னோடய தாட்ஸ் எல்லாமே வந்து கிளியராக இருக்கும். ஒரு மாதிரி ரிலாக்ஸாக நான் ஃபீல் பண்ணுவேன். எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அந்த மாதிரி வந்து எனக்கு வந்தது கிடையாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ யூஸ்வலாக சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வீடு நல்லா இருந்தால் ஒரு ஊர் நல்லாயிருக்கும், ஒரு ஊர் நல்லா இருந்தால் ஒரு நாடே நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடமும் பொருளும் வந்து சுத்தமாகவும் ஆர்கனைஸ்டாகவும் நம்ம பிளான்டாகவும் இருந்தோம் அப்படின்னா நம்மளோட மனசும் சரி நம்மளோட மூளையும் சரி ரொம்பவே சுத்தமாகவும் கிளியராகவும் இருக்கும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சந்தோஷமாக இருக்கட்டும், நமக்கு வாழ்க்கையில் தேவைப்படுற எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு கிளியராக வந்து அதை எப்படி போய் அடையணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியும். நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு அது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.